இதுதான் அந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸினுடைய அட்டாக் இது.
அன்பு உறவுகளுக்கு இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் RJ_JAMALL. இப்போ கரண்ட்டாக என்ன நியூஸ் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அது முக்கியமாக இன்றைக்கி வெளிநாடு வேலைகளுக்கு தன்னுடைய கணவர்களை அனுப்பி வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய மனைவிமார்கள் அண்ட் தாய் தந்தை எல்லாருமே இன்றைக்கி கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், அண்ட் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போரின் நடுவில் ஒரு ஏற்பட்ட ஒரு விளைவு அப்படிங்கிறது அமெரிக்கா தேவையில்லாமல் ஈடுபட்ட ஒரு விஷயம்தான். இந்த தேவையில்லாமல் அமெரிக்கா ஈடுபட்ட விஷயத்தின் மூலியமாக இன்னைக்கு கத்தார் நாட்டிலையும் அண்ட் வான் தாக்குதல் ஏற்பட்டிருக்குது. அந்த கத்தார் நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்துடலாம். அண்ட் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அப்படி கத்தார் நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னக்கட்டி முன்னாடி என்ன நடந்துச்சு, இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அண்ட் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஹமாஸ் அமைப்பினர் வந்து இஸ்ரேல் மீது தாக்குவதும், இஸ்ரேல் அமைப்பினர் வந்து ஹமாஸ் மீது தாக்குவதும் நடந்து கொண்டே இருந்துச்சு. இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது நிறைய குழந்தைகள் இதுல இறந்தாங்க, நிறைய பொதுமக்கள் இறந்தாங்க. அப்ப இறக்கும் பொழுது இஸ்ரேல் எந்த விதமான ஒரு பரிவையும் காட்டவே இல்லை. ஆனா இன்னைக்கு ஈரான் வந்து இஸ்ரேல் மீது அடிக்கும் பொழுது நிறைய ஏவுகணைகள் மூலமாக அடிக்கும் பொழுது இன்னைக்கு பொதுமக்களும் சரி சிறு குழந்தைகளும் சரி இறந்து போகக்கூடிய காட்சிகள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அப்போ இஸ்ரேலினுடைய மக்கள் எல்லாரும் இன்னைக்கு வீதிகளில் வந்து போர்க்களம் விட்டு இன்னைக்கு விட்டுருங்க, இந்த போரை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு பரவிக்கிட்டே இருக்குது. நீங்களும் நிறைய நியூஸ் சேனல்கள்ல சரி அண்ட் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அண்ட் நியூஸ் சேனல்களை எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. இஸ்ரேல் மக்கள் கதறக்கூடிய காட்சி, இந்த போரை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்த்துருப்பீங்க. அப்போ இதே தானே, இதே இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஆதரிக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கட்டும், அல்ல இஸ்ரேலுக்காக இருக்கட்டும், இதே இஸ்ரேல் நீங்க பலஸ்தீனத்தை அடிக்கும் பொழுது பலஸ்தீனத்துல எத்தனை சிறு குழந்தைகள் இறந்து போனாங்க, தன்னுடைய தாய் கண்முன்னையே சிறு குழந்தைகள் இறந்து போன காட்சிகள் எத்தனையோ நிகழ்ந்துச்ச. இப்பவும் அடித்த பிறகும் கூட பலஸ்தீனத்தினுடைய மக்கள் இன்னைக்கு இருப்பிடத்தை இழந்துட்டு நிற்கக்கூடிய காட்சி இன்னைக்கும் சமூக வலைதளங்கள்ல வந்து கொண்டே தானே இருக்குது. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அக்கறையே தெரியலையா? அண்ட் அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு உண்ண உணவும் இன்றி, ஒண்ணுமே இல்லாம, உடைகள் இன்றி, அருந்துவதற்கு நீர் கூட இல்லாம இன்னைக்கு அந்த சிறு குழந்தைகள் எல்லாம் மண் அள்ளி வாயில போட்டு போகக்கூடிய காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்து கொண்டே தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் ஏன் இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் இப்போ போராட்ட காலத்துல இறங்கியிருக்கீங்களே, அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும் பொழுது இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அதன் பிறகுதான் அப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர்க்களம் வெடிக்குது. இந்த போர்க்களத்திலையும் நிறைய வான்வெளி தாக்குதல் மூலியமாக அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சில ஹாஸ்பிட்டல்களில் முதற்கொண்டும் தாக்குதல் நடந்தேறிச்சு. அப்போ இப்படி தாக்குதல் நடந்தேறிட்டு இருக்கும் பொழுது இதுக்கு முன்னாடி இப்போ அந்த வீடியோ நான் பதிஞ்சிட்டு இருக்கும்போது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு முன்னாடி அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு அமெரிக்கா ஒரு சில தாக்குதல்களை ஏற்படுத்துது. அப்போ ஈரானுடைய இடத்துல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை வந்து நம்ம அழிச்சிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தாக்குதலை யார் நடத்துறா அப்படின்னா இஸ்ரேலினுடைய பேச்சை கேட்டு அமெரிக்கா ஏவுகணை மூலமாக அந்த ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை தாக்கிச்சு. அப்போ இதன் அடிப்படையில் கேட்ட உடனேயே ஈரானிடமிருந்து அடுத்த பதில் ஒன்று வந்துருச்சு. கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு பதிலடி இருக்கிறது, அந்த பதிலடியை கண்டிப்பாக நாங்கள் கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொன்ன உடனேயே அண்ட் அமெரிக்கா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு கத்தார் நாட்டில் அண்ட் தோஹா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில், அந்த தோஹா அப்படின்னாலுமே மக்கள் இருக்கக்கூடிய பகுதின்னு கூட கிடையாது, தோஹால ஒரு அவுட்டரில் தான் அந்த அமெரிக்கானுடைய இராணுவ தளம் ஒன்று இருக்குது. அந்த இராணுவ தளத்தை நோக்கி கிட்டத்தட்ட 6 ஏவுகணைகளை ஏவி இருக்கிறாங்க, ஈரான் வந்து ஏவி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அண்ட் அந்த 6 ஏவுகணைகளுமே பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தான் ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் வந்து கத்தார் நாட்டில் இருக்குது. அந்த கத்தார் நாட்டில் அந்த ஏவுகணையை ஏவி அடிச்சிருக்கிறாங்க. அடித்த உடனேயே கத்தார் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பதறி அடிக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு நியூஸ் சேனல்களில் வந்து கொண்டே இருக்குது. அதை இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு 2 வருட காலங்கள் 3 வருட காலங்கள்னு சொல்லி தன்னுடைய பணிகளை வந்து கத்தார் நாட்டில் செய்து முடிச்சுட்டு நம்மளும் இன்னைக்கு இந்தியாவுக்கு திரும்பிடலாம், நம்மளுடைய குடும்பங்களை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள், என்னுடைய சொந்தமும் கூட அண்ட் நிறைய நபர்களும் டிக்கெட் போட்டுட்டு இன்னைக்கு இந்தியாவுக்கு பெறப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கும் பொழுது தான் ஃப்ளைட்டுகள் எல்லாமே கேன்சலும் ஆகுது. ஃப்ளைட்டுகள் கேன்சல் ஆகி இன்னைக்கு அவங்களால புறப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு கத்தார் நாட்டிலேயே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லாமே தேங்கி நிற்கக்கூடிய காட்சி அங்கே நிகழ்ந்துகிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள், தாய்மார்கள், மனைவிமார்கள்னு சொல்லி என்னுடைய கணவன் வரலையே, என்னுடைய மகன் வரலையேன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்குது. யாரும் பதறிட வேண்டாம். அண்ட் கத்தார் நாட்டில் அண்ட் தோஹா அப்படின்னு ஒரு அவுட்டரில் தான் இந்த இராணுவ தளத்தில் ஏர்ஃபோர்ஸ் அந்த ஏவுகணைகளை வந்து ஈரான் வந்து செலுத்தி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படலை. இப்போ வரைக்கும் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பஹ்ரைன் நாடுகள்லையும் வான்பரப்புகளை எல்லாமே மூடிட்டாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா துபாய், இப்போ துபாயிலையுமே சரி, அண்ட் இங்கேருந்து போகக்கூடிய துபாய்க்கு ஃப்ளைட்டாக இருக்கட்டும் அல்லது துபாயிலேருந்து வரக்கூடிய இந்தியாவுக்கு வரக்கூடிய ஃப்ளைட்டாகளாக இருக்கட்டும், எல்லாமே தடை பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த நியூஸ் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா, நிறையா கணவன்மார்களையோ மகன்களையோ வேலைக்கு அனுப்பியிருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி இந்தியாவுக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தக்கூடிய அண்ட் பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே யாருமே பயப்பட வேண்டாம். அண்ட் அதன் அடிப்படையில் எல்லாரும் சேஃப்டியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து நியூஸ் சேனல்களில் வந்துக்கிட்டே இருக்குது. அதன் அடிப்படையில் நானும் என்னோட சப்ஸ்கிரைபர்களுக்கு கண்டிப்பாக அந்த நியூஸை நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கி இப்போ மிட் நைட்டில் தான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். யாரும் பதறிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அண்ட் இந்த போர்க்களங்கள்லாம் முடிஞ்சு நீங்களும் சீக்கிரமாக உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் திரும்பி வருவதற்கு நாங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அந்த மக்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். பலஸ்தீன மக்களுக்காகவும் சரி அண்ட் ஈரானுடைய மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. அண்ட் அநியாயமாக செய்யக்கூடிய அந்த இஸ்ரேல் நிச்சயமாக தண்டனைகளை அனுபவிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இறைவனும் துணை நிற்பான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ_JAMALL.